ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம இன்னைக்கு இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா, பனிரெண்டு ராசிகள்லையுமே முதலாவதா வரக்கூடியது இந்த மேஷம் ராசி. இந்த மேச ராசி அன்பர்களின் தன்மை குறித்தும் அவங்களோட நல்ல பலன்களை பெறுவதற்கான நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை பத்தினும் தான் நாம இந்த பதிவுல இப்ப பார்க்க போறோம். மேசம் ராசி கிடாயாடு அப்படின்னு பொருள்படும். கிடாயாடு நவகிரகத்துல செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்கு. செவ்வாய் பகவான் வந்து ஒரு போர் கிரகம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுமே செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்டவங்க. அதனால தான் பாருங்க, இந்த மேச ராசியில் இருக்கக்கூடியவங்க இயற்கையிலேயே ரொம்பவும் தைரியமான நபர்களாகவும் வீரம் நிறைந்த நபர்களாகவும் நீங்க இருப்பீங்க. அதில் போல உஷ்ண உடலுமே உங்களுக்கு உடல் அமைப்பை கொண்டிருக்கும். பல நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கா இல்லையா? இந்த மாதம் நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறதா? என்ன மாதிரியான விஷயங்கள் பலமா இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் பலவீனமா நடக்கும், அந்த பலவீனமான செயல்களிலிருந்து விடுபட நீங்க என்ன மாதிரியான பரிகாரத்தை செஞ்சா நன்மைகளை பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் நாம இப்போ உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேசராசியில் இருக்கக்கூடிய நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீரத்தையே அணிகலனாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மேசம் ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாங்க, நன்மைகளை நீங்க பெற முடியும். கட்டாயம் இந்த மேசராசியில் இருக்கக்கூடியவங்க மாதம் ஒரு முறையாவது முருகன் தரிசனம் செஞ்சு வந்தீங்கன்னா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதுவும் அனைத்து செவ்வாய்க்கிழமையிலையும் செஞ்சீங்கன்னா ரொம்ப நாளாக நிறைவேறாத இந்த ஆசையுமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு. உங்கள் அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்குரிய கடவுள் முருகன் அப்படிங்கிறதுனால மேசராசி அன்பர்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையுமே தரக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு உண்டு. அதனால தான் ரொம்ப நாளாக நிறைவேறாத ஆசை, காரிய தடை இது எல்லாமே விலகணும், ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு மேசராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான வழிபாடாக பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகள் வரும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே எளிய முறையில் பெற்றுக்கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உதவியாக இருக்கும். இதில் தெரிகிற அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வுமே நீங்கள் எளிய முறையில் பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேர் இவங்க கிட்ட ஃபோன் மூலியமாகவே தொடர்பு கொண்டு இப்போது அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்குமே பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நாம் தொடர்ந்து இப்போ உங்களுக்கு முதல்ல இந்த வாரம் சாதகமாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இது வரைக்கும் உங்களோட ராசியில பிரவேசம் செஞ்சிருந்த சூரியன் அடுத்து நான்கு வாரங்களுக்குமே ரிஷப ராசியில இருக்க போறார். அதோடு புதனுமே இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு யோகம் தரக்கூடிய பல வாய்ப்புகள் வந்து சேரும்னே சொல்லலாம். ரெண்டு மற்றும் ஏழுக்குரிய சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடமான மீனத்துல இப்போ உச்சம் பெற போறார். ஒன்பது பன்னிரெண்டுக்குரிய குரு சகாயஸ்தானத்துல வலுப்பெற்று இருக்கிறதுனால சகோதர உறவு பலப்பட்டு காணப்படும். லாபஸ்தானத்துல சனியும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறதுனால தொழில் வணிகத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். அதை விட மிகவும் முக்கியமா பார்த்தா ஐந்தாம் பார்வையாக சப்தமஸ்தானத்தை உங்களுக்கு இந்த சனியும் ராகுவும் பார்வையிடுறதுனால கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் நீங்கிடும். இது வரைக்கும் சண்டை சச்சரவு அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல ஒற்றுமையா இருக்க போறீங்க. இரண்டாம் இடத்தில் புதன் பகவானும் வரதுனால தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இந்த வாய்ப்புகள் எல்லாமே சாதகமான பயன்களை கொடுக்கக்கூடிய வகையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்க எந்த விஷயத்துல கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து நாம இப்ப பார்க்கலாம். சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மனதுல ஒரு விதமான கவலை அதிகரிக்கும். ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடி கூட இது செஞ்சா சரி வருமா அப்படின்னு தான் நீங்க யோசிப்பீங்க. ஆனா இந்த சமயத்துல எப்படி இருக்கும்னா, இதை செஞ்சுட்டுமே இது சரியா இருக்குமா, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை வரும். கவனமா ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துங்க. கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்யலாம். அதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. அடிதடியா அவசரப்பட்டு செஞ்சுட்டு அதுல வரக்கூடிய பிழைகளை நினைச்சு நாம வருத்தப்படுறதுக்கு பொறுமையா நிதானமா செஞ்சா பரவாயில்ல இல்லையா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஒரு விஷயத்த கவனமா இருங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கண்கள், உங்களோட சருமம் இதில் பராமரிக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவம் செஞ்சுக்கிறது நல்லது. மருத்துவரையோட ஆலோசனையை கேட்டு நடந்தீங்கன்னா நல்லதா இருக்கும். நீங்களா வீட்டு வைத்தியம் செஞ்சு சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த காலகட்டம் உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதனாலதான் உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்துல பலம் குறைஞ்சு இருக்கிறதுனால ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் முன் யோசனையோடு எல்லா விஷயத்தையுமே நீங்க செயல்படுத்தணும். இல்லைன்னா விளைவுகள் அப்படிங்கிறது தப்பா கூட போகலாம். யோசிச்சு கவனமா செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல பயனை கொடுக்கும். ஏன்னா குடும்ப உறவுகள்லையுமே சிறப்பா மேம்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அங்கேயுமே நீங்க கொஞ்சம் நிதானத்தை தான் கடைபிடிக்கணும். எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்குது அப்படின்னு அசால்ட்டா இருந்தீங்கன்னா வரக்கூடிய விளைவுகளை யாராலையுமே மாற்ற முடியாது. அதனாலதான் கவனமா இருங்க அப்படின்னு சொல்றோம். மேலும் உங்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, செவ்வாயோட பலம் குறையிறதுனால மாலை விளக்கேற்றி செவ்வாய்க்கிழமையில நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் பலவும் நீங்க பெற முடியும். நரசிம்மர் வழிபாடுமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடு. ஏன்னா தேவையில்லாத மனக்குழப்பம் வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த மனக்குழப்பங்கள், வீண் சஞ்சலங்கள் இது எல்லாமே வராம நரசிம்மர் உங்களை பாதுகாப்பார். எப்படி ஒரு கெட்ட விஷயத்த நரசிம்மர் அழிச்சாரோ அது போல உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து கெட்ட இன்னல்களையுமே விளக்கக்கூடிய வல்லமை நரசிம்மருக்கு உண்டு.
தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில நரசிம்மருக்கு விளக்கேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை நீங்க பெற முடியும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க, நன்மை உண்டாகும். மற்றபடி எல்லா விஷயங்களும் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய பொருளாதார நிலை நல்லபடியா இருக்கும். வீண் செலவுகள் பெருசா எந்த அளவுக்கும் ஏற்படாது. உங்களுடைய கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதன் மூலம் நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். உங்களோட வேலையின் காரணமா நீங்க திடீர்னு வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கூட உருவாகலாம். கருத்து வேறுபாட்டின் காரணமா இதுவரைக்கும் பிரிஞ்சிருந்த உறவினர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க செஞ்ச தப்பா இருந்தா அதை உங்ககிட்ட சொல்லி வருத்தம் தெரிவிப்பாங்க. உங்களுடைய நல்ல நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு பிறக்கும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். உங்களுடைய சக பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே உங்களுக்கு உங்களோட பணிகள்ல தக்க சமயத்துல உதவியா இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நீங்க விரும்பியபடி இடமாறுதல் கிடைக்கும். அதே போல அலுவலகத்துல நீங்க ஒரு பணிகளை சிறப்பா செஞ்சிருப்பீங்க, அதற்கான பலன் கிடைச்சிருக்காது, அதற்கான அங்கீகாரமும் கிடைச்சிருக்காது. அதுவே பெரிய ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும். இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம ஒரு வேலை செஞ்சோம், அது பாராட்டினா கூட சரி, அதுக்கு பத்தின ஒரு சின்ன விமர்சனம் கூட இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் மேசராசி அன்பர்களுக்கு இருக்கும். அந்த வருத்தங்கள் தீரக்கூடிய வாரம் இந்த வாரம். இந்த வாரம் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்குமே அப்போதைக்கு அப்போதையே அதற்கான பாராட்டும் அதற்கான அங்கீகாரமும் உண்டாகும். உங்களோட மனம் தெளிவா இருந்துச்சுன்னா எல்லா விஷயமுமே சிறப்பா நீங்க செயலாற்ற முடியும். அதே போல அலுவலகத்துல கூடுதல் பணி கொடுத்தாலுமே சிரமப்படாம கஷ்டப்படாம அதை நல்லா கொஞ்சம் நல்லபடியா செய்யுங்க. ஏன்னா அதற்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது உடனடியா கிடைக்கும். நீங்க கேட்ட சலுகைகளை இதன் மூலம் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் வியாபாரத்துல இருக்கிறவங்களுமே வியாபாரத்தின் காரணமா சிலர் வந்துட்டு திடீர்னு தொலைதூர பயணம் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்பு உண்டாகும். அதற்குமே நீங்க தயாரா இருந்துக்கோங்க. அதே போல பணியாளர்களுக்கு நல்ல முறையில நீங்க ஒத்துழைப்பை தர போறீங்க. உங்களுக்குமே உங்களுடைய பணியாளர்களின் ஒத்துழைப்பு சிறப்பான முன்னேற்றத்திற்கு உறுதுணையா இருக்கும். சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். போட்டி பொறாமை குறைந்து காணப்படும். உங்களோட செயல்களை கண்டு பொறாமைப்பட்டவங்களுமே இப்போ ஆச்சரியப்பட்டு போக்க போறாங்க உங்களை. மேலும் உங்களுடைய ஒவ்வொரு செயல்களையுமே நிதானத்தை கடைபிடிச்சா நன்மைகளை பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உங்களுடைய உறவினர்களின் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதன் காரணமா நிறைய வேலை செஞ்சு அலைச்சல் உண்டாகும். மேலும் குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில சென்று வர மாதிரியான சூழ்நிலை வரும். அதனால கொஞ்சம் உடல் அசதி ஏற்படும். மற்றபடி உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்குமே உங்களுடைய அலுவலகத்தில் நீங்க சிறப்பாக பணியாற்றுவதன் மூலம் நல்ல சலுகைகளை பெறக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் நீங்க பெற போறீங்க.
எல்லா விதமான நன்மைகளுமே பெற்று நலமுடன் வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் எல்லா விதமான நன்மைகளுமே மேசராசி அன்பர்கள் பெற முடியும். முருகனின் அருளாலும் நரசிம்மரின் அருளாலும் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் நீங்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மேசராசியா இருந்தா அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.